இந்த நிமிடம், இந்த நொடி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல துடிக்கிறது என்று அர்த்தம். நாம் வாழும் இந்த பிரபஞ்சம் பல கோடி நட்சத்திரங்களாலும் கிரகங்களாலும் விண்மீன் திரள்களாலும் ஆனது. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அந்த நட்சத்திரங்களில் இருக்கும் அதே கார்பனும் நைட்ரஜனும் இரும்பும் தான் நம் உடலிலும் இருக்கிறது. நாம் அனைவரும் ஸ்டார்டஸ்ட் எனப்படும் நட்சத்திர துகள்களால் ஆனவர்கள். அப்படியென்றால் நமக்குள் ஏன் இத்தனை பிரிவினைகள்? ஒரே மூலத்தில் இருந்து வந்த நாம் ஏன் ஒருவரை ஒருவர் வெறுக்கிறோம்? குடும்பம், நண்பர்கள் என்கிற அழகான பந்தங்களுக்குள் ஏன் ஈகோ எனும் சுவர் எழுப்பப்படுகிறது? இதை பற்றித்தான் இன்று நாம் ஆழமாக பேசப் போகிறோம். பிரபஞ்சத்தில் ஈர்ப்பு விசை எப்படி கோள்களை சிதறாமல் பிணைத்து வைத்திருக்கிறதோ, அப்படி மனிதர்களை பிணைத்து வைத்திருக்கும் விசை அன்பு. ஆனால் அந்த அன்பை தடுக்கும் மிகப்பெரிய கருந்துளைதான் நமது ஈகோ. அவன் ஏன் என்னிடம் முதலில் பேசவில்லை? அவள் எனக்கு செய்த துரோகத்தை நான் எப்படி மறப்பேன்? இந்த எண்ணங்கள் உங்கள் மனதின் அதிர்வெண்ணை குறைக்கின்றன. பிரபஞ்ச விதிகள் படி நீங்கள் எதை அதிர்வாக வெளிப்படுத்துகிறீர்களோ அதுவாகவே மாறுகிறீர்கள். நீங்கள் வெறுப்பை சிந்தித்தால் உங்கள் வாழ்க்கை வெறுப்பால் சூழப்படும். உங்கள் அப்பா, அம்மா, சகோதரங்கள் இவர்கள் யாரும் நீங்கள் தேர்ந்தெடுத்தவர்கள் அல்ல. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த உயரிய கொடை. ஒரு செடி வளர மண் எப்படி தேவையோ, ஒரு ஆன்மா பக்குவப்பட குடும்பம் தேவை. குடும்பத்தில் சண்டைகள் வருவது சகஜம். ஆனால் அந்த சண்டையை வருடக்கணக்கில் வளர்ப்பது என்பது உங்கள் வேரிலேயே நீங்கள் விஷமூற்றுவதற்கு சமம். உங்கள் பெற்றோர் பழைய தலைமுறையை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். அவர்களின் கருத்துக்கள் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் காட்டும் அன்பு நிபந்தனையற்றது. ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்கள். இன்று அவர்கள் உங்கள் அருகில் இல்லை என்றால் உங்கள் நிலை என்ன? பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கும் மிக குறுகிய காலத்தை சண்டையிட்டு வீணாக்காதீர்கள். இரத்த சம்பந்தம் இல்லாமல் மனதிற்கு நெருக்கமாக வரும் உறவுதான் நட்பு. நண்பர்களுக்கிடையில் வரும் விரிசல்கள் பெரும்பாலும் தவறான புரிதலால் ஏற்படுகின்றன. ஒரு நண்பன் செய்த ஒரு சிறு தவறை மட்டும் பெரிதாக பார்க்கும் நாம் அவன் கடந்த காலங்களில் செய்த ஆயிரம் உதவிகளை மறந்து விடுகிறோம். பிரபஞ்சத்தில் இரண்டு விண்மீன்கள் மோதிக்கொண்டால் புதிய நட்சத்திரங்கள் உருவாகும். அதுபோல நட்புல வர்ற சண்டைகள் உங்களை பலப்படுத்த வேண்டுமே தவிர பிரித்து விடக்கூடாது. சாரி கேட்பது உங்களை தாழ்த்தாது, மாறாக நீங்கள் அந்த பந்தத்திற்கு கொடுக்கும் மதிப்பை காட்டும். மன்னிப்பு என்பது அடுத்தவருக்காக நீங்கள் செய்யும் உதவி அல்ல, அது உங்களுக்காக நீங்கள் செய்து கொள்ளும் பேருதவி.
நீங்கள் ஒருவரை மன்னிக்க மறுக்கும்போது உங்கள் இதயத்தில் ஒரு பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு திரிகிறீர்கள். மன்னித்தல் என்பது பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த அதிர்வு. நீங்கள் ஒருவரை மன்னிக்கும் போது நீங்கள் அந்த பழைய கசப்பான சூழலில் இருந்து விடுதலை பெறுகிறீர்கள். உங்கள் ஆற்றல் சீராகும் போது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தானாகவே தேடி வரும். நாளை என்பது யாருக்கும் உறுதி கிடையாது. நாளை பேசிக்கொள்ளலாம், அடுத்த வாரம் சமாதானம் ஆகலாம் என்று தள்ளி போடுவதுதான் நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு. பிரபஞ்சத்தில் நேரம் என்பது ஒரு வட்டம். நாம் இன்று எதை விதைக்கிறோமோ அதையே ஒரு நாள் அறுவடை செய்வோம். இன்று உங்கள் கையில் இருக்கும் நேரத்தை பயன்படுத்துங்கள். கசப்புகளை தூக்கி எறியுங்கள். நீங்கள் நேசிக்கும் மனிதர்களிடம் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். பேசாமல் இருக்கும் நண்பனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்கள். அந்த ஒரு செயல் உங்கள் இருவரின் வாழ்க்கையையும் மாற்றக்கூடும். உறவுகளில் விரிசல் ஏற்படும் போது நாம் பெரும்பாலும் வெளிப்படையான காரணங்களை தான் பார்க்கிறோம். ஆனால் அதன் பின்னணியில் ஒரு வாழ்வியல் நுட்பம் ஒளிந்திருக்கிறது. இந்த பேரண்டத்தில் எல்லாமே அதிர்வுகள்தான். நீங்கள் ஒருவரிடம் கோபப்படும் போது உங்கள் உடலில் உள்ள நுண்துகள்கள் ஒரு விதமான இறுக்கமான அதிர்வை வெளிப்படுத்துகின்றன. அந்த அதிர்வு உங்கள் உறவுகளை மட்டும் பாதிக்காமல் உங்கள் உடல் நலத்தையும் சேர்த்தே சிதைக்கிறது. ஒரு மனிதனை வெறுப்பது என்பது நீங்களே நஞ்சை குடித்துவிட்டு அடுத்தவன் அழிய வேண்டும் என்று நினைப்பதற்கு சமம். உறவுகள் ஏன் கசக்கின்றன தெரியுமா? நாம் மற்றவர்களை நம் விருப்பப்படி மாற்ற முயல்கிறோம். ஆனால் இயற்கையின் விதி என்னவென்றால், மாற்றம் என்பது உங்களுக்குள் இருந்து தொடங்க வேண்டும். நீங்கள் மாறும்போது உங்கள் உலகம் மாறத் தொடங்கும். உங்கள் தந்தை ஒரு பிடிவாதக்காரராக இருக்கலாம், உங்கள் நண்பன் ஒரு முன்கோபியாக இருக்கலாம். ஆனால் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் நீங்கள் இந்த படைப்பிற்கு செய்யும் மிகப்பெரிய மரியாதை. ஒரு ரோஜா செடியில் முட்கள் இருக்கிறது என்பதற்காக அந்த செடியையே நாம் வெட்டி எறிவதில்லை. முட்களுக்கு நடுவே இருக்கும் பூவின் அழகைத்தான் ரசிக்கிறோம். அதுபோலவே மனிதர்களிடம் இருக்கும் குறைகளை தாண்டி அவர்களிடம் இருக்கும் அந்த ஒரு துளி அன்பை தேடி பிடியுங்கள். பல நேரங்களில் நாம் மௌனம் என்பதை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறோம். ஒருவருடன் பேசாமல் இருப்பதே அவருக்கு நாம் கொடுக்கும் பெரிய தண்டனை என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த மௌனம் ஒரு நச்சு புகை போன்றது. அது மெல்ல மெல்ல உறவுகளின் வேர்களை அரித்துவிடும். இந்த உலகில் வெற்றிடமே கிடையாது. நீங்கள் பேசாத அந்த மௌனத்தில் தேவையற்ற சந்தேகங்களும் கற்பனைகளும் கசப்புகளும் வந்து அமர்ந்து கொள்ளும். அந்த வெற்றிடத்தை அன்பான வார்த்தைகளால் நிரப்புங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் எதிர்பார்ப்புகள். நாம் மற்றவர்களுக்காக ஏதோ ஒரு உதவி செய்துவிட்டு அவர்கள் நமக்கு திரும்பச் செய்ய வேண்டும் என்று கணக்கு பார்க்கிறோம். இந்த பேரண்டத்தில் எதுவுமே கணக்கு பார்த்து நடப்பதில்லை. கதிரவன் நமக்கு ஒளியை தரும்போது பதிலுக்கு எதையும் எதிர்பார்ப்பதில்லை. காற்று நமக்கு உயிரை கொடுக்கும்போது நன்றியை எதிர்பார்ப்பதில்லை. நாமும் பிரதிபலன் எதிர்பாராமல் அன்பை செலுத்த பழகும்போது நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பான ஆற்றல் வளையம் உருவாகும். அந்த வளையம் உங்களை எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். வாழ்க்கையில் சில உறவுகள் நம்மை விட்டு நிரந்தரமாக பிரிந்து போயிருக்கலாம். சில உயிரிழப்புகள் நம்மை நிலைகுலைய செய்திருக்கலாம். அந்த வலிகளை எப்படி தாங்குவது? இயற்கையின் விதிகளின்படி ஆற்றல் அழியாது, அது உருமாற மட்டுமே செய்யும். உங்கள் அன்புக்குரியவர்கள் உருவமாக மறைந்திருக்கலாம். ஆனால் அவர்களின் அன்பு பிரபஞ்சத்தின் அலைவரிசையில் எப்போதும் கலந்துதான் இருக்கிறது. நீங்கள் அவர்களை பற்றிய நல்ல நினைவுகளை சிந்திக்கும் போது அவர்கள் மீண்டும் உங்களோடனேயே வாழத் தொடங்குகிறார்கள். மறைந்த பிறகு அவர்களுக்கு செய்யும் சடங்குகளை விட அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர்களுக்கு தரும் ஒரு சிறு அங்கீகாரம் பல மடங்கு வலிமையானது. இன்றிருக்கும் இளைய தலைமுறைக்கு ஒரு செய்தி: உங்கள் நண்பர்களுடனும் உறவுகளுடனும் சண்டை வரும்போது உங்கள் கைபேசி திரையை பார்த்து தீர்வு தேடாதீர்கள். நேரில் சென்று பேசுங்கள். இந்த தொழில்நுட்ப உலகில் மின் உணர்வுகள் ஒருபோதும் உண்மையான உணர்வுகளை கடத்தாது. ஒரு மனிதனின் கண்ணீருக்கும் சிரிப்பிற்கும் இருக்கும் அந்த துடிப்பு நேரில் மட்டுமே உணரப்படும். இறுதியாக ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நாம் ஒவ்வொருவரும் இந்த பேரண்ட பெருவெளியில் பயணம் செய்யும் பயணிகள். இந்த பயணம் எப்போது முடியும் என்று யாருக்கும் தெரியாது. உங்கள் பயணப்பையில் கசப்புகளையும் வன்மத்தையும் சுமந்து கொண்டு பாரமாக பயணம் செய்யப் போகிறீர்களா? அல்லது அன்பையும் மன்னிப்பையும் சுமந்து கொண்டு லேசாக பறக்கப் போகிறீர்களா? தேர்வு உங்கள் கையில். இன்று இரவு நீங்கள் உறங்கச் செல்லும் முன் உங்கள் மனதுக்கு நெருக்கமான ஆனால் இப்போது பேசாமல் இருக்கும் ஒருவரை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் செய்த பிழைகளை பட்டியலிடாமல் அவர் உங்களுக்கு செய்த ஒரு நல்ல காரியத்தை மட்டும் நினையுங்கள். அந்த ஒரு நல்ல எண்ணம் போதும் உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கும் அந்த பனிப்பாறை உடைக்க. இயற்கை உங்களுக்காக காத்திருக்கிறது. அன்பை பரப்புங்கள், அகிலத்தை வெல்லுங்கள். ஏனெனில் இறுதியில் எஞ்சப் போவது அன்பு மட்டுமே. ஒவ்வொரு மனிதனும் ஒரு பிரபஞ்சம். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு கதை இருக்கிறது, ஒரு வலி இருக்கிறது. அடுத்தவரிடத்திலிருந்து உலகத்தை பார்க்க பழகுங்கள். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை. மாறாக அவர்கள் பிரபஞ்சத்தின் பேரன்பை பிரதிபலிக்கும் கண்ணாடிகளாக மாறுகிறார்கள். கௌரவம் என்பது அழியக்கூடியது. ஆனால் உறவுகள் என்பது என்றும் நிலைக்கக்கூடிய ஆன்ம தொடர்பு.
இந்த வீடியோவை முடிக்கும் போது ஒரு நிமிடம் கண்களை மூடி யோசியுங்கள். உங்கள் மனதில் யாருடைய முகம் வந்து போகிறதோ அவர்களிடம் பேச உங்கள் ஈகோ தடுத்தால் அந்த ஈகோவை இப்போதே உடைத்தெறியுங்கள். இந்த பிரபஞ்ச பெருவெளியில் நாம் அனைவரும் ஒருவரை ஒருவர் சார்ந்தே இருக்கிறோம். தனித்து நின்றால் நாம் வெறும் துளிகள், இணைந்து நின்றால் நாம் ஒரு மகா சமுத்திரம். உறவுகளை போற்றுங்கள், சண்டைகளை மறந்து கைகோர்த்திருங்கள். இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே அன்பானவர்களுக்கு தான் அள்ளி கொடுக்கும். வாழ்வின் ரகசியம் என்பது தேடுவதில் இல்லை, நேசிப்பதில் இருக்கிறது. பிடிவாதங்களை தளர்த்தி உறவுகளை கொண்டாடுங்கள். இந்த உலகம் அன்பாலானது, உங்கள் இதயமும் அன்பால் நிறையட்டும். பேரன்பே பெருவாழ்வு. இந்த வீடியோ உங்கள் மனதிற்கு சிறிய மாற்றத்தை தந்தால் நீங்கள் நேசிக்கும் ஒருவருக்கு இதை பகிருங்கள். உங்கள் ஒரு பகிர்வு உடைந்த உறவை மீண்டும் இணைக்கலாம். இது போன்ற மன அமைதி தரும் சிந்தனைகளுக்கு மறக்காமல் நமது மன நிம்மதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிம்மதியாய் வாழ்வோம். நன்றி.